வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மன்னார் வளைகுடா மேலும் தென்மேற்கு வங்கக்கடலை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் வடகிழக்கு வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. குஜராத் வடக்கு பகுதி, ராஜஸ்தான் தெற்கு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். அதே வேளையில் உள் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று சீராக தொடர வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் ராஜஸ்தான், புதுதில்லி, மேலும் பஞ்சாப் இந்த மாநிலங்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை படிப்படியாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, மேலும் தென்காசி கிழக்கு பகுதி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மேலும் அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, திருவாரூர் இந்த இடங்கள்லாம் ஒரு சில இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மேற்கு பகுதி, திருவாரூர், மேலும் புதுக்கோட்டை இந்த இடங்களெல்லாம் கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. காலை 9 மணிக்கு பிறகு படிப்படியாக மழை விலகி மீண்டும் வெயில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் செப்டம்பர் 9, 10, 11ஆம் தேதி வரை தமிழகத்தில் பரவலாகவும், மீண்டும் தமிழகத்தில் செப்டம்பர் 14ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் செப்டம்பர் 14ஆம் தேதி முதல் மழை கிடைத்தாலும் மீண்டும் காற்று பகுதிக்கு செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் இன்று மாலை நேரங்களில் அங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை புளியங்குடி, கடையநல்லூர், மேலும் சிவகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சங்கரன்கோவில் சுற்று வட்டாரங்கள், திருவேங்கடம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலாகவே கனமழை. மேலும் ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் புதுக்கோட்டை மாவட்டம், மேலும் தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பொள்ளாச்சி காற்று பகுதிக்கு காற்று மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பு. தாராபுரத்துக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்திலும் இன்று வெப்பச்சலன மழை கிழக்கு பகுதி ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று குறைவான பரப்பிலே ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேலும் திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது டெல்டா மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதிகளெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களிலும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், வேலூர் கிழக்கு பகுதி, மேலும் காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்கள்லாம் இன்று பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்களுக்கு மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாமக்கல், கரூர் இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் 9ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றுப்பகுதி தென்காசி காற்றுப்பகுதியாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலி காற்றுப்பகுதியாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரிக்கும் ஆங்காங்கே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கும் நாளை நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை நாளை செப்டம்பர் 9ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், வடக்கு கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் 9ஆம் தேதி, செப்டம்பர் 10ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை செப்டம்பர் 10ஆம் தேதியை பொறுத்தவரை. செப்டம்பர் 11ஆம் தேதி வங்கக்கடலில் சற்று வளிமண்டல சுழற்சி ஒடிசா அருகே சற்று தீவிரமடைந்து கொண்டிருக்கும் என்பதால் கணவாய் பகுதிகளில் லேசான காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 11ஆம் தேதியை பொறுத்தவரை. செப்டம்பர் 12, 13 தேதிகளில் ஒடிசா அருகே நிகழ்வு சற்று தீவிரமடைந்து செப்டம்பர் 12ஆம் தேதி மாலைக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து நிகழ்வு ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் செப்டம்பர் 12ஆம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கு மட்டுமே செப்டம்பர் 12, 13 தேதிகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென் மாவட்டங்கள் மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பு இல்லை. மிக குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 12, 13 தேதிகளில் காற்றின் வேகம் கணவாய் பகுதியில் சற்று அதிகரித்து காணப்படும். செப்டம்பர் 14ஆம் தேதி மீண்டும் தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தென் மாவட்டங்கள் உள்பகுதி, டெல்டா மாவட்டங்கள் மேலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 14ஆம் தேதி. செப்டம்பர் 15ஆம் தேதி சற்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 16ஆம் தேதி வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகும் என்பதால் செப்டம்பர் 16, 17 தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைத்தாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சேலத்துக்கு கிழக்குள்ள மாவட்டங்கள், திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், அதனொட்டில் உள்ள உள் மாவட்டங்களுக்கு செப்டம்பர் 16, 17 தேதியில் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் காற்று பகுதிக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற இடங்களில் தமிழகத்தில் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு செப்டம்பர் 14, 15, 16 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு சீராக தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 17ஆம் தேதி தமிழகத்தில் காற்றுப்பகுதிக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றுப்பகுதியை சற்று குறைவான பரப்பை ஒதுக்கி மற்ற இடங்களில் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 18, 19 தேதியில் படிப்படியாக காற்றுப்பகுதிக்கு மழை முன்னேறி வர வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் 20ஆம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை.
ஒரு பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் செப்டம்பர் 20ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 21, 22 தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை காலை 10 மணி வரை மழை தொடரும் அளவுக்கு மழைப்பொழிவு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் செப்டம்பர் 22ஆம் தேதி ஒடிசா அருகே வளிமண்டல சுழற்சி காற்று சுழற்சியாக உருவாகி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் படிப்படியாக வட மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழைப்பொழிவு அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு வரும் நாட்கள் செப்டம்பர் 9, 10, 11 தேதிகளில் தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் காற்று பகுதிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 14, 15, 16 தேதியில் காற்று பகுதிக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வழியில் தமிழகத்தில் வட மாவட்டங்கள், திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 12, 13 தேதிகளில், செப்டம்பர் 14, 15, 16 தேதிகளில் காற்றுப்பகுதி தவிர்த்து மற்ற இடங்களில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 16, 17, 18 தேதிகளில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாகும். அதே வழியில் மத்திய வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து நீடிக்கும். இந்த நிகழ்வு செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடைந்து ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் காற்று பகுதிக்கும் செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 20, 21, 22 தேதிகளில் தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் வடக்கு கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு செப்டம்பர் 16ஆம் தேதியிலிருந்தே பரவலாக கனமழை, மிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வரும் நாட்கள் செப்டம்பர் 20ஆம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் மழை கிடைக்கும் என்பதால் ஒரு மழை வானிலையாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் இப்போது குறைந்திருந்தாலும் செப்டம்பர் 11ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 11ஐ விட 12, 13, 14, 15 தேதிகளில் காற்றின் வேகம் கணவாய் பகுதிகளில் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் குமரி கடலை பொறுத்தவரை வரும் நாட்கள் குமரி கடலில் காற்றின் வேகம் லேசான காற்று தொடர்ந்து இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் செப்டம்பர் 11ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது குமரி கடலை பொறுத்தவரை. ஆனால் மன்னார் வளைகுடா வங்கக்கடலில் இப்போது காற்றின் வேகம் இல்லாவிட்டாலும் வரும் நாட்கள் செப்டம்பர் 10, 11, 12, 13, 14 தேதியில் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க செப்டம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.